பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய தவக்கால சிந்தனையில் கவலைக்கு இடம் கொடாதே என்கிற தலைப்பில் நாம் தியானிக்க போகிறோம். என கண்பானவர்களே, இன்றைக்கு கவலை இல்லாத மனிதன் இந்த பூமியில யாருமே இல்லை. குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை எங்கே சேர்ப்பது என்கிற கவலை இன்றைக்கு பெற்றோர்களுக்கு சிறு வயதிலே இருந்தே அந்த குழந்தையை வளர்க்கும் பொழுதே ஆரம்பித்து விடுகிறது. அந்த குழந்தைக்கு அது படித்து நல்ல மதிப்பெண்களை வாங்குமா என்கிற கவலை அதற்கு. கொஞ்சம் அந்த குழந்தை வளர்ந்ததற்கு பின்பு அந்த குழந்தையை மேற்படிப்புக்கு எங்கே சேர்ப்பது, அதற்கு நாம் யாரிடத்தில் பணத்தை கேட்பது, அந்த குழந்தையை அந்த பள்ளி சேர்த்து கொள்ளுமா என்கிற கவலை மீண்டும் பெற்றோருக்கு. இந்த குழந்தை வளர்ந்து வாலிபனாகிற பொழுது அந்த குழந்தை நன்றாக படித்து நல்ல படிப்பை முடித்த பின்பு தனக்கு எங்கே வேலை கிடைக்கும், எவ்வளவு சம்பளத்தில் வேலை கிடைக்கும், தனக்கு வேலை கிடைப்பதற்கு என்ன வழி என்று சொல்லி அந்த குழந்தை கவலைப்பட ஆரம்பிக்கிறது. இப்படியாக மனிதனுடைய வாழ்க்கையில கவலை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நம்முடைய திருவிவிலியம் இதற்கு ஒரு நல்ல ஆலோசனையை கொடுக்கிறது. மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தையில, உயிர் வாழ எதை உண்பது, எதை குடிப்பது என்றோ உடலுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். என கண்பானவர்களே, எவ்வளவுதான் இந்த இறை வார்த்தைகளை நாம் கேட்டாலும் நம்முடைய வாழ்க்கையில கவலை என்பதை நம்மால் மாற்ற முடிவதில்லை. காரணம், ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை அநேக நேரங்களிலே நாம் மறந்து விடுகிறோம். இஸ்ராயேல் மக்களோடு கூட ஆண்டவர் அவர்களை நடத்தின பொழுதும், ஆண்டவர் அவர்களோடு கூட அவர்களை வழிநடத்தி சென்ற அந்த பாதை அவர்கள் உணர்ந்த பொழுதும் இஸ்ராயேல் மக்களால் கவலைப்படாமல் இருக்க முடியவில்லை. காரணம், அவர்கள் மன்னாவை அதிகமாய் உண்டதினால இறைச்சியை யார் கொடுப்பார்? எங்கள் வாழ்க்கையில எகிப்திலே நாங்கள் இருந்த பொழுது நாங்கள் எவ்வளவு அதிகமாய் கூட நாங்கள் சாப்பாடுகளை சாப்பிட்டோம் என்று சொல்லி சாப்பாட்டை குறித்து அவர்களுக்கு அதிக கவலை இருந்தது என்று சொல்லி எண்ணிக்கையின் நூல் பதினொன்றாவது அதிகாரம் அதிலே பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு ஏன் இப்படிப்பட்ட கவலையை நம்முடைய வாழ்க்கையில நாம் அனுபவிக்கிறோம்? ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ளாக செயல்படாததினால. இதை குறித்து மார்க் நற்செய்தி நான்காவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையில வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட மக்கள் வழியோரம் விதைக்கப்பட்ட விதையை போல இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த வழியோரம் விதைக்கப்பட்ட விதையை போன்றவர்களுடைய வாழ்க்கையில அந்த விதை விதைக்கப்பட்ட உடனே, வசனம் விதைக்கப்பட்ட உடனே பொல்லாத பிசாசு அதை வந்து அவர்களுடைய வாழ்க்கையில இருந்து எடுத்து போடுகிறான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியானால் நாம் நம்முடைய திருவிவிலியத்தை வாசிக்கும் பொழுது, அதை தியானிக்கும் பொழுது, அதை என்னுடையது என்று சொல்லி எடுத்துக்கொள்ளும் பொழுது ஏன் நம்முடைய வாழ்க்கையில அந்த வசனங்கள் நிலைத்திருப்பதில்லை? அந்த வசனம் நமக்குள்ளாக செயல்பட ஆரம்பிக்கும் முன்பாகவே பொல்லாத பிசாசு நமக்குள் கவலைகளை கொண்டு வந்து இது ஆண்டவரால் செயல்படுத்த முடியாது என்கிற எண்ணத்தை கொண்டு வந்து விடுகிறார். ஆகவேதான் இந்த வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில செயல்பட முடியாமல் நாம் கவலைப்பட ஆரம்பிக்கிறோம். இந்த தவ காலத்துல அந்த இறை வார்த்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்தது என்பதை நம்புவோம். ஆண்டவர் நமக்குள் செயல்படுவார். பெரிய காரியங்களை நாம் காண்போம். ஆமென்.